சினிமா நடிக்க வாரது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ரொம்பவே வந்து தொடர்ச்சியா முயற்சி பண்ணி தான் சினிமாவுக்குள்ள வரணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க. சீரியல் நடிச்சுட்டு நிறைய பேர் வந்து சினிமாவுக்கு வராங்க. அதே மாதிரி தான் விஜய் டிவியில கனா காணும் காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீரியலை நடிச்சு ரொம்பவே ஃபேமஸ் ஆகி அது மூலமா சினிமாவுக்கு வந்து சினிமாவிலையும் அஞ்சு படங்கள் நடிச்சு அந்த அஞ்சு படங்களும் ரொம்பவே ஹிட்டு கொடுத்த ஒரு நடிகருடைய நிலை இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பரிதாபமா இருக்கு. அவர் தான் நம்முடைய Actor Sri. அவருடைய இந்த நிலைமைக்கு காரணம் என்ன ஸோ அப்படிங்கிறத பத்தி நான் வந்து பேச போறேன். ஸோ நீங்க சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய வீடியோஸ் அவரை பற்றி வந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமா பேசுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ண போறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனையும் செட் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பாக்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. சினிமா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம நிறைய உழைக்கணும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆனா சிலவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி சினிமாங்கிறது. ஏன்னா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணாம லக்கு மூலமா கிடைக்கும். லக்கு மூலமா கிடைக்கிறதுனா அவங்க ரெண்டு மூணு விஷயங்கள் தான் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன ரோல் ஏதாவது பண்ணியிருப்பாங்க, உடனே அவங்கள வந்து ஹீரோவா மாத்துவாங்க. சிலவங்க வந்து ரொம்ப வருஷமா சின்ன சின்ன ரோல் பண்ணி பண்ணி கடைசியில வந்து பெரிய ரோலுக்கு வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்ம சந்தானம், சூரி, வடிவேலு சார் இவங்க எல்லாம், வடிவேலு சார் எல்லாம் முன்னாடியே வந்து என்ன பண்றாருன்னா காமெடியா நடிச்சிட்டு இருந்துட்டு தான் ஹீரோவா மாறுறாரு. சந்தானமும் எப்படி பாத்தீங்கன்னா அவரும் கிட்டத்தட்ட பல வருஷங்களா காமெடியா நடிச்சுதான் அதுக்கப்புறம் வந்து ஹீரோவா மாறினாரு. சூரியும் அப்படிதான். அதுலயும் பாத்தீங்கன்னா நம்முடைய வடிவேலு சார் ஹீரோவா நடிச்சாரு, அந்த படங்கள் செட் ஆகுது. ஆனா சந்தானம் ஹீரோவா நடிச்ச படங்கள் வந்து செட் ஆகல, சூரி ஹீரோவா நடிச்ச படங்கள் வந்து செட் ஆகுது. அது ஒவ்வொருத்தவங்களுடைய லக்கை பொறுத்தது. அதே மாதிரி தான் ஸ்ரீ. ஸோ இவர் வந்து கனா காணும் காலங்கள் சீரியல்ல ரொம்பவே ஃபேமஸா நடிக்கிறாரு. அந்த சீரியலும் ஒரு ஹிட் ஆகுது. அந்த சீரியல் மூலமா சினிமாவுக்கு வாராரு. வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது அப்படிங்கிற படத்துல முதல்ல வந்து ஹீரோவா நடிக்கிறாரு. அந்த படம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹிட் ஆகுது. அந்த படத்துக்கு நேஷனல் அவார்டும் கிடைக்குது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வில் அம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துல நடிக்கிறாரு. அந்த படமும் சூப்பரான மூவி தான். அதுக்கு அடுத்து நம்ம லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல, அதாவது லோகேஷ் கனகராஜுடைய ஃபர்ஸ்ட் மூவி மாநகரம். ஸோ அந்த மாநகரம்னு சொல்லக்கூடிய மூவிலையும் ஸ்ரீ வந்து நடிக்கிறாரு. அந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஹிட் ஆகுது. அடுத்து டைரக்டர் மிஷ்கின் இயக்கத்துல ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துலையும் நடிக்கிறாரு. ஸோ நம்முடைய ஸ்ரீ நடிச்ச படங்கள் எல்லாமே ரொம்ப ஹிட் ஆகுது. டைரக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா சின்ன டேரக்டர்ஸ் கிடையாது, பெரிய பெரிய டேரக்டர்ஸ், லோகேஷ் கனகராஜ், மிஸ்கின், ஸோ இவங்க எல்லாம் வந்து பெரிய பெரிய டேரக்டர்ஸ் கூட டேரக்ஷன்ல தான் நம்முடைய ஸ்ரீ வந்து நடிக்கிறாரு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல பிக் பாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷோ, அதாவது சீசன் ஒன்ல நம்முடைய ஸ்ரீ வந்து வாராரு. வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாளோ அஞ்சு நாளோ தான் அங்க உள்ளாடி இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து வெளியில போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரை கொஞ்ச நாள் காணவே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா காணல. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளிவந்த இறுகப்பற்றுன்னு சொல்லக்கூடிய மூவில நடிக்கிறாரு. அந்த படமும் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான மூவி. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளிவந்த இறுகப்பற்று மூவி தான் ஸ்ரீயோடைய கடைசி மூவி. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் அவரை வந்து காணல. இப்போ ரீசெண்டா ஒரு டூ டேஸா சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் வந்து நிறைய முடியும் வளர்த்திட்டு ஆஹ் அப்படின்னா ரொம்ப லீனா ஒரு ரூமுக்குள்ளே அடைஞ்சிருக்காரு. நிறைய போட்டோஸ், நிறைய வீடியோஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த போட்டோஸை பார்க்கும்போது ரொம்ப லீனா இருக்காரு. இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸ்ரீ ப்ளூ டிக்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல ட்ரெஸ் போடாம போட்டோஸ், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வீடியோஸ் எல்லாமே வந்து வெளிவந்திருக்கு. அதை பார்க்கும்போது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஸ்ரீயா, இது ஆக்டர் ஸ்ரீயா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் வருது. பாத்தீங்கன்னா அதை பார்க்கும்போது நிறைய பேர் வந்து பரிதாபப்படுறாங்க. யாருக்குமே அவரை வந்து திட்டணும், அவரை ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தோணலை. ஏன்னா ஒரு டேலண்டடான ஆக்டர், சூப்பர் ஆக்டர், அவர் நடித்த படங்கள் எல்லாமே ஒரு சூப்பர் ஹிட் மூவிஸ். ஸோ அந்த படத்துல நடித்த இந்த ஆக்டருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பரிதாபப்படுறாங்க. அவருடைய வீடியோஸுக்கு கீழே நிறைய பேர் வந்து இவரை வந்து காப்பாத்துங்க, இவரை வந்து கவுன்சிலிங் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்கா பண்ணியிருக்காங்க. இப்போ இதே இது ஒரு ஆக்டர் இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பா மக்கள் அவங்கள வந்து ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனா ஸ்ரீயை வந்து யாருமே ட்ரோல் பண்ணல. ட்ரோல் பண்றதுக்கு யாருக்குமே வந்து மனசு வரல. அவரை பார்க்கும்போது பாவமா தான் இருக்கு. எதனால இப்படி ஆனாரு ஸ்ரீ? இன்னைக்கு இந்த மாதிரி ஆகிறதுக்கு என்ன காரணம்? அவருடைய தலையில பாத்தீங்கன்னா நிறைய ஹேர் வளர்த்திருக்காரு. தலையில வந்து அந்த ஹேர்ல வந்து டை அடிச்சிருக்காரு. டை அடிச்சு பாக்குறதுக்கு வித்தியாசமான ஒரு கோலத்துல இருக்காரு. ஸோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒருவேளை அவருக்கு வந்து அவர் நடிச்ச படங்களுக்கு பேமெண்ட் எதுவுமே கொடுக்கல, அதனால இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவர் இருக்கக்கூடிய ரூம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழுக்கா, பின்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீட்டே கிடையாது, அலங்கோலமா தான் இருக்கு. அவருக்கு தேவையான ஃபுட்டை வந்து அவர் தான் குக் பண்ணி சாப்பிட்றாரு. பின்னாடி வந்து டஸ்ட், அழுக்கு, ஒரு நீட் இல்லாம தான் அவருடைய ரூமே இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க அவர் நடிச்ச படத்துக்கு பேமெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் சொல்றாங்க ட்ரக்குக்கு அடிக்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவரை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. ஒருவேளை ஒரு ரூம்ல தனியா இருக்காரு, எந்த விதமான வாய்ப்புகளுமே வரல, பட வாய்ப்புகள் இல்லாம இருக்கும்போது அவருக்கு என்ன தோணும்னா, தனியா இருக்கும்போது நமக்கு வந்து தப்பான எண்ணங்கள் தான் வரும். ஐ மீன் ட்ரக், ஸோ கஞ்சா, ஸோ இந்த மாதிரிப்பட்ட எண்ணங்கள் தான் வரும். ஆனால் அவருடைய போஸ்டர்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக தான் இருக்கு, டேட்டும் கரெக்டாக சொல்றாரு. அவருடைய அந்த இங்கிலீஷ் அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப சூப்பராக தான் அவர் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ அதை பார்க்கும்போது அவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவர் மாதிரி தெரியல. அவரை பார்க்கும்போது சம்திங் அவர் ஒருவேளை அந்த ட்ரக்குக்கு அடிக்ட் ஆகி இந்த மாதிரி மாறி இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்ல தோணுது. ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி சினிமா அப்படிங்கிறது வந்து லக், வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சி வருமானு கேட்டால் தெரியாது. ஸோ நிறைய ஆக்ட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நா மூணு படங்கள் ஹிட் படங்கள் கொடுக்குறாங்க, நாலாவது படங்கள் அவங்கள காணவே இல்லை. அதே மாதிரி ஹீரோஸும் அப்படிதான், முதல் ஒரு ரெண்டு மூணு படங்கள் பண்றாங்க. இப்போ வரக்கூடிய ஹீரோஸை நான் சொல்றேன், இப்போ வரக்கூடிய ஹீரோஸ் வந்து ரெண்டு மூணு படங்கள் பண்றாங்க, அதுக்கப்புறம் அவங்கள வந்து காணவே இல்லை. சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரோல் தான் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது ஒரு பெரிய ஹீரோ வளர்ந்து நிற்பாங்க. சிவகார்த்திகேயன் சார் நீங்க எடுத்தீங்கன்னா தெரியும், அவர் ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய படங்கள் ஹிட் ஆகல, சின்ன சின்ன ரோல் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவர் ஒரு பெரிய ஹீரோ வந்து பேசப்படுறாரு. நான் அதான் சொன்னேன், சினிமாங்கிறது வந்து ஒரு லக். அதே மாதிரி தான் ஸ்ரீயும் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல அவருடைய படங்கள் வந்து ரொம்ப ஹிட் கொடுத்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தாலும் இப்போ அவருடைய நிலைமை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பரிதாபமா மாறி இருக்கு. ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு கவுன்சிலிங் தேவை அவருக்கு. ஸோ கண்டிப்பா நான் என்ன நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவரை தனியா கொண்டு போய் உட்கார வச்சு மனம் விட்டு பேசுனீங்கன்னா சில விஷயங்கள் வந்து என்ன எதனால இப்படி பண்றாரு அப்படிங்கிறது வந்து தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ட்ரக்குக்கு அடிக்ட் ஆனனால தான் இப்படி ஆயிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஸோ இந்த கஞ்சா, போதைப் பொருட்கள் இதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகிறவங்களுக்கும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. எல்லாருமே விரும்புறது என்னன்னா ஸ்ரீ மறுபடியும் திரும்பி வரணும், பழைய மாதிரி அவர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விரும்புறாங்க. ஸோ நான் கூட அதுதான் விரும்புறேன். ஸோ ஸ்ரீக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வந்து ப்ரேயர் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பா அவர் வந்து பழைய மாதிரி வரணும், அந்த அவர் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையிலிருந்து மாறி பழைய மாதிரி வரணும்னு சொல்லிட்டு நானும் ப்ரேயர் பண்றேன், நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன், இன்னொரு வீடியோவில் மறுபடியும் உங்களை மீட் பண்றேன். பாய்.